பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. அன்பான ராகவேந்திர சுவாமி பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு அற்புதமான இடத்தினிலே இப்பொழுது நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். mantralayam த்தில் ராகவேந்திர சுவாமி அவர் பிருந்தாவனம் ஆனதில் பார்த்தீங்கன்னா 300 வருடங்களுக்கு முன்னால் ஈரோடு காவேரி கரையில் அற்புதமான ஒரு இடத்தில் ராகவேந்திர சுவாமியினுடைய பிருந்தாவன ஆலயத்தில் நாம் இருக்கின்றோம். இதில் எத்தனையோ பக்தர்களுக்கு அற்புதமான மகிமைகளை நடத்தி காண்பித்தவர் நம் gururajar. ஈரோடு காவேரி கரை ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனத்தில் நடந்த அதிசயங்களை ஒன்றா இரண்டா சொல்லி மாளாது. என்ன காரணம்னா, இன்றளவும் sri raghavendra சுவாமிகள் சுமார் விடியற் காலை ஒரு 3:30 மணி சுமார் நித்தியம் நித்தியம் எழுந்து அவருடைய ஸ்நான ஆண்கைகளை செய்து கொண்டு இருக்கிறார். சார் என்ன சார் எல்லா இடத்துலையும் தான் இது இருக்கே, இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, எவ்வளவோ நாட்கள் காலையில் எழுந்தவுடன் அந்த கோயிலை திறப்பார்கள். சரி, திறந்த உடனே அந்த பிருந்தாவனம் இருக்கக்கூடிய இடத்தில் அங்கு சென்று அந்த ராகவேந்திர சுவாமியினுடைய அந்த பாதுகை பார்த்தோம்னா பூஜை பண்ணி அதற்கு மேல பூக்கள்லாம் வச்சிருக்கும். அந்த காலையில எழுந்த பொழுது பார்த்தோம்னா அந்த பூஜை நேரத்துல அந்த பாதுகை முழுக்க அந்த மண் இருக்கிறது இல்லையா, அந்த நதியின் ஓரம் நடந்தால் எப்படி நம்மளுடைய காலில் மண்கள் துகள்கள் இருக்கிறதோ, இன்றளவும் ஒவ்வொரு நாளும் பாதுகையின் பின்னே அந்த மண்ணை சுத்தம் செய்து அதற்கு பின் நிர்மால்யம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம் இன்றும் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த ராகவேந்திர சுவாமியினுடைய அற்புதமான ஒரு ஆலயத்திற்கு நீங்கள் அனைவரும் ஒரு முறையேனும் விஜயம் செய்ய வேண்டும் என்பது பிரார்த்தனை. இது மட்டுமா, இனிமேலும் மிகப்பெரிய ஒரு மகிமை. பெங்களூர்ல இருந்து ஒரு ஃபேமிலி ஈரோடு காவேரிக்கரை பிருந்தாவனத்திற்காக தரிசனத்திற்காக வந்திருக்கிறார். அன்னைக்கு துவாதசி, கொஞ்சம் சீக்கிரம் அந்த கதவை எல்லாம் பூட்டிட்டு போயிட்டாங்க. பார்த்தா வெகு தொலைவிலிருந்து வந்திருக்கிறேன் ராகவேந்திரா, உங்களுடைய தரிசனம் எங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனதார வெளியே நின்று பிரார்த்தனை செய்யும் போது அந்த கோயிலுடைய அர்ச்சகர் வரார். வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறார். திறந்த உடனே இவங்க அற்புதம், என்ன நாம புண்ணியம் செய்தோமோ அப்பேற்பட்ட தரிசனம் எனக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு மந்திராட்சத்தை கல்கண்டு எல்லாம் வாங்கி ரொம்ப சந்தோஷமா அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க போனாங்க.
இப்ப என்ன விஷயம்னா, சரி போயிட்டு வந்தோம், இவ்வளவு தூரம் சேவையை கொடுத்தாரே, அந்த அர்ச்சகருக்கு ஒரு போன் செய்து, ஐயா நீங்கள் மிகப்பெரிய தரிசனத்தை எங்களுக்கு செய்ய நீங்கள் ஒத்துழைத்தீர்கள் அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தா, அவர் வெளியூர் சென்று ஒரு வாரம் ஆகிவிட்டது. இவர்கள் என்னைக்கு தரிசனம் செய்தார்களோ அன்று அந்த ஆச்சாரியார் அந்த ஊரிலே இல்லை என்ற உண்மை. அப்போ அர்ச்சகர் ரூபத்துல வந்தது யார் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ராகவேந்திர சுவாமிகளே பிரத்யக்ஷமாக இன்று நடமாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் காவேரிக்கரை ராகவேந்திர சுவாமியினுடைய ஆலயம்.
ஈரோடு மாவட்டம் ஈரோடு நகரத்தின் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் பள்ளிப்பாளையம் பாலத்திற்கு அருகில் புண்ணிய நதியாம் காவிரியின் கரையில் அமைந்திருப்பதுதான் அருள்மிகு ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி sri raghavendra சுவாமி ஆலயம்.
இப்போ பாலாலயம் நடந்து நித்திய பூஜைகள் இன்றளவும் மிக விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கோவிலினிலே உண்டான வேலைப்பாடுகள் அற்புதமாக நடந்த வண்ணம் இருக்கின்றன. வெகு விரைவில் மிக சிறப்பான அளவில் ஒரு கும்பாபிஷேக வைபவம் நடக்க இருக்கின்றது. அது சமயம் அத்தனை ராகவேந்திர சுவாமி பக்தர்களும் ஒரு முறையேனும் காவேரி கரையில் அமர்ந்துள்ள sri raghavendra சுவாமிகளை தரிசனம் செய்ய வேண்டும். ஏன்னா பக்தர்களுக்கு இவ்வளவுன்னு சொல்லல, என்னென்ன விதமான பிரார்த்தனைகள் இருக்கோ அந்த அத்தனை பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிய ஒரு மகான் யார் அப்படின்னா அதுதான் நம் gururajar. இன்றளவும் பக்தர்களுக்காக அந்த பிருந்தாவனத்தில் அமர்ந்து கொண்டு தபம் செய்து கொண்டு தனக்கென எதையும் வைத்துக் கொள்ளாது அத்தனையும் காமதேனுவாகவும் கல்ப விருட்சமாகவும் வாரி வாரி வழங்கும் ஒரு வள்ளல் ஒரு gururajar sri raghavendra சுவாமிகள். ஈரோடு காவேரிக்கரை வெகு விரைவில் மிக பெரிய அளவுக்கு ஒரு கும்பாபிஷேக வைபவம் நடக்க இருக்கிறது. அனைவரும் வந்து இந்த வைபவத்தை ஒன்று சேர்ந்து அற்புதமாக நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு பிரார்த்தனையை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே ஸ்ரீனிவாசா.
சார், இந்த இடத்துல ஆஞ்சநேயர் இடம் சார்.
ஆமா சார், இந்த ஆஞ்சநேயர், ஆமா சார்.
இங்கே வந்து rayaru இடம்.